சம்போ சிவசம்போ. வணக்கம் மாப்பிள்ள. நாதன் தாள் போற்றி. எப்படி மாமா தொழில் செய்கிறது? எப்படி டெவலப் ஆகிறது? எப்படி தொழில் செஞ்சு தான் மாப்பிள்ள டெவலப் ஆகணும். தொழில் எப்படி செய்கிறது? முதல்ல நம்ம இயல்புக்கு என்ன தொழில் ஒத்துக்குதுன்னு கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? குதிரை ஓடுது, கழுதை சுமக்குது, மாடு பால் தருது. நாம் முதல்ல கழுதையா குதிரையா மாடான்னு கண்டுபிடிக்கணும். நம்ம இயல்புக்கும் நம்முடைய உடல்வாகுக்கும் நம்மளுடைய உழைப்பின் அளவிற்கும் ஏற்ற மாதிரி என்ன தொழில் நமக்கு செட் ஆகுதுன்னு தெரியணும். அப்புறம் அந்த தொழிலை பற்றிய அறிவு நமக்கு தெரியணும். அந்த தொழிலை எப்போ, எங்கே, எந்த இடத்துல, எந்த மாதிரி தொடங்குறோங்கிற அறிவு வேணும். அந்த இடத்துல தான் சொல்லுவாங்க தெரியுங்களா, கொல்லம் வீதியில் ஊசி வைத்த கதைன்னு. கொல்லர் வீதியில் ஊசி விற்க முடியாது. ஊசி விற்கிறதா இருந்தால் கொல்லரை தெரியாத இடங்களில் தான் ஊசி வைக்க முடியும். அது மாதிரி தான் என்ன செய்கிறோமோ அதை யாருக்கு தேவையோ அங்கே செய்யணும். நம்ம இஷ்டப்பட்ட இடத்துல ஒரு பொருளை வச்சுட்டு தேடி வந்து வாங்கணும்னு நினைக்கிற காலமெல்லாம் வேறு. இப்போல்லாம் ஆன்லைனில் போயிடுது, ஆன்லைன்லேயே தேடி வாங்கிக்கிறாங்க, வீட்டு வாசலுக்கு பொருள் வருது. இந்த சூழ்நிலையில் ஒரு தொழில் செஞ்சு நாம் டெவலப் ஆகுங்கிறது மிகப்பெரிய சவால். ஆனால் செய்ய முடியும். எந்த தொழிலையுமே வந்து ஒரு நேர்மை, ஒரு தனித்தன்மை, தரம், எடை, விலை இது சரியாக இருந்தால் கண்டிப்பாக கஸ்டமர் தேடி வந்து வாங்குவாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரி ஒரு தொழிலை கண்டுபிடிங்க. அதை முதல்ல அந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்குங்க, படியுங்க. தொட்டு காட்டாத கலை சுட்டு போட்டாலும் வராது. சரியா? நீங்கள் யூடியூப்பில் பார்த்து ரசம் வச்சா வாயில் வைக்க முடியாது. அது மாதிரி தான் அது கொஞ்சம் நாள் ஆகும் சரியாகிறதுக்கு. வேறு வழி இல்லைன்னா அதுதான் நல்லா ரசம் நம்ம சாப்பிடுவோம். அது மாதிரி தான் இது தொழில். அப்படி இல்லை, நட்டம் வந்துடும். நட்டத்தை தாங்கிறதுக்கு ஒரு ரிசர்வ் அமௌண்ட் வேணும். அப்புறம் நீங்கள் உடனடியாக நான் தொழில் செய்கிறேன்னு சொன்னோடனே எல்லோரும் உங்கள் வீட்டில் நம்பி, உங்கள் அப்பா நம்பி உடனே பத்திரத்தை கொடுக்கணும், கொண்டே அடமானம் வைக்கணும், காசை வாங்கணும். முடியாது மாப்பிள்ள, கொடுக்க மாட்டாங்க. உங்கள் தந்தை எப்போ உங்களை நம்புவாரோ அப்போ தான் உங்கள்கிட்ட ஒப்படைப்பார். அவருக்கு அவநம்பிக்கையாகவே இருந்ததுன்னு உங்கள்கிட்ட ஒப்படைக்க மாட்டார். அது அவருடைய தப்பு இல்லை, நீங்கள் அவருக்கு நம்பிக்கை ஊட்டலேன்னு அர்த்தம். அவர் புரிஞ்சிக்க மாட்டார், மாமா அந்த காலத்தால். ஆமாம், அந்த காலத்து ஆளுங்க தானே சொத்தை காப்பாற்றி வச்சுருக்காரு. உங்களை மாதிரி அவர் ஏலம் விடுறதுக்கு தயாராக இருந்திருந்தால் இன்றைக்கி அவர் உங்களுக்கு ஒன்றும் இல்லாமல் இருந்திருக்கும், கோமணம் மட்டும்தான் இருந்திருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அப்பாவினுடைய மனநிலையில் பையன் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. இருக்கிறத தொலைக்காமல் காப்பாற்றி வச்சுருந்தா போதும் தான், பேரனுக்காவது இருக்கட்டும் பேத்திக்காவது இருக்கட்டும் தான் நினைப்பாங்க. அது சரியான அணுகுமுறை தான் மாப்பிள்ள.
நீங்கள் அவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டணும். கண்டிப்பாக பையன் தொலைச்சிட மாட்டான், இதை வச்சு ஒரு லோன் வாங்கி கட்டிடுவான், டெவலப் ஆயிடுவான், சொத்தை விட மாட்டான், பொண்டாட்டி உள்ள விட்டுற மாட்டான், நம்மளையும் காப்பாற்றுவாங்க. நம்பிக்கை ஊட்டுனா தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. சும்மா செக்காட்டு தங்கத்தை வெட்டி கொடுக்குறதுக்கு எவனா கூமுட்டையாக இருக்கிறான்? யார் கொடுப்பாங்க? ததில் சுற்றிட்டு பிராண்டடு சட்டையை போட்டு சாராயத்தை குடிச்சிட்டு பீடி குடிச்சிட்டு டர்ரு டர்ருன்னு பைக்கில் போனால் சொத்தை கொடுத்துருவாங்களா? கொடுக்க மாட்டாங்க. பொண்ணையும் கொடுக்க மாட்டாங்க, சொத்தையும் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு நம்பிக்கை வரணும் மாப்பிள்ளை, முழுக்க முழுக்க நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வரணும்னா அது மாதிரி நீங்கள் நடந்துக்கணும். அதுக்கு இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்துட்டால் அது வந்து என்னை மாதிரி வயசான டிக்கெட்டில் புரியாதுன்னு கூட நீங்கள் நினைக்கலாம். புரியாமல் இல்லை, இவன் காப்பாற்றுவானா காப்பாற்ற மாட்டானான்னு பிறந்தாப்புலட்டு பார்க்குற உங்களை பார்த்துட்டு இருக்கிற அம்மா அப்பாவுக்கு தெரியாதா நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளி அப்படின்னு? உங்களுடைய மைனஸ் உங்களை விட அதிகமாக அவங்களுக்கு தெரியுமா? அப்படிலாம் அதை புரிஞ்சுக்கணும். அவங்கள அனுசரித்து சொல்லி புரிய வைங்க. கொஞ்சமாக வாங்குங்க, அதில் டெவலப் பண்ணி காட்டுங்க, கொடுப்பாங்க. மொத்தமாக 1 கோடிக்கு அடமானம் வைக்கணும், நான் 10 கோடி போட்டு செய்யணும்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. எந்த ஃப்ரெண்டும் ஜாமீன் கையெழுத்து போட மாட்டான். பைத்தியமாக பிடிச்சிருக்குது உங்களை நம்பி 1 கோடிக்கு அவன் கையெழுத்து போடுறதுக்கு நீங்கள் ஓடுவீங்களா அவன் நம்பி? எவனும் போட மாட்டான். போட்டால் அவன் குடும்பம் வீதிக்கு வந்துடும். அவன் பொண்டாட்டி உள்ள செருப்பில் தான் போடுவாங்க. நிதானமாக இருங்க. முதல்ல தன்மையை, நம்முடைய தன்மை என்ன, தகுதி என்னன்னு புரிஞ்சுக்குங்க. சொத்தை அழித்து டெவலப் ஆக முடியாது. அப்பா கொடுத்துருந்தா டெவலப் ஆகிருப்பேன், அம்மா கொடுத்துருந்தா டெவலப் ஆகின்னு சொல்கிறதெல்லாம் பொய் மாப்பிள்ளை. இருக்கிறத வச்சு டெவலப் பண்ணி காட்டுங்க, அப்புறம் தான் கொடுப்பாங்க. சொத்துக்காக சண்டை கட்டுறதெல்லாம் வேஸ்ட்டு மாப்பிள்ளை, எங்கேயும் போகாதது. நீங்கள் அதிகமாக ஆடம்பரம் பண்ணி அதிகமாக ஊதாரித்தனம் பண்ணும்போது அவங்களுக்கு எச்சா உங்கள் மேலே அவநம்பிக்கை வருது. நம்பிக்கை ஊட்டணும்னு நீங்கள் பொறுமையாக பேச வேண்டிய இடம் வீடு தான். அம்மா அப்பாவுக்கு புரியாது பழைய ஆளுக அப்படின்னா அப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் அவங்க வாழ்ந்துருக்காங்க. ஆனால் அவங்க அழிக்கலையில்ல, வச்சுருக்காங்கல்ல, அது உங்களுக்கு வேணுமில்ல. அப்போ நீங்கள் அவங்கள அனுசரித்து தான் போயாகணும். நீங்கள் தான் அவங்கள புரிஞ்சுக்கணும். ஓகே, சம்போ சிவசம்போ. என்னடா எப்போ பார்த்தாலும் டிஸ்கரேஜ் ஆகிற மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் யதார்த்தம்ங்கிறது இதுதான் மாப்பிள்ளை. இறைவன் உங்களுக்கு உகந்ததை என் அப்பன் ஈசன் வழங்குவான் ஆகுக. வாழ்க வளமுடன். சம்போ சிவசம்போ.